ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே சூப்பரான சேனக்கிழங்கு மசால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்படி க்யூப் க்யூபாக நான் சேனக்கிழங்கு நறுக்கிட்டேன். அதை சுடுதண்ணியில் போட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டு இப்போ அந்த வேக வச்சதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். எண்ணெயில் பாருங்கள், சூப்பராக போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன் எல்லாத்தையும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சோம்பு போட்டு தாளிச்சுக்கிறேன். இதோட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட கொஞ்சமாக கரம் மசாலா தூள், குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க சேனக்கிழங்கை இதோடு சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி தேங்காய் சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா சுருள சுருள கிளறி எடுத்து.